Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான மட்டன் குழம்பாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. மசாலாலாம் வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ மட்டனுக்கு இதெல்லாம் அளவு. ஃபஸ்ட்டு ஒரு மசாலா வறுக்கணும். அதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட்டோன்னே மசாலாலாம் வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை ரெண்டு துண்டு, அஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏழு முந்திரி, மூணு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கசகசா. இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகு வெடிக்கும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் வறுபட்ட உடனே நம்ம ஒரு முப்பது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஆட் பண்ண போகிறதில்ல, ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்து இதிலே வதக்கிக்கலாம். இதுக்கு நம்ம பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம், ஒன்றும் சின்ன வெங்காயம் மட்டும்தான். ஒரு முப்பது அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதோட ஒரு ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதான் மசாலா அரைக்கிறதுக்கு. இந்த மசாலா சீக்கிரம் வதங்கிறது கொஞ்சமாக கல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் மசாலாவை. எண்ணெயிலே இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ மசாலா ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு தா மட்டன் தாளிச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் பேனில் வச்சுருக்கேன். ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் செய்யும் இந்த ரெசிபி அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே அதில் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம்லாம் போட போகிறது தாளிச்சு இவ்வளோ தான். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சோடனே நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மட்டனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு நம்ம அரைக்கலை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் மட்டன் இருக்க தண்ணியெல்லாம் வரட்டும். அதுக்குள்ளே மசாலாவும் ஆறிட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதங்கட்டும். மட்டனில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மட்டனில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி வரட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகட்டும். இப்போ மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துச்சு பாருங்கள். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாத்தையும் இதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் காரமும் மட்டனில் பிடிக்கும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிறது ஆறிடும், அரைச்சிக்கலாம். அரைச்சி எல்லாம் ஊற்றிட்டு நம்ம விசில் போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் மசாலாலாம் மட்டனில் பிடிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் பாருங்கள், மட்டனில் நல்லா காரமெல்லாம் பிடிச்சிட்டு சூப்பராக வதங்கிருச்சு. எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வருது, நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ மசாலாவும் ஆறிடுச்சு. அதையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி மசாலாவை சேர்த்தாச்சு. இப்போ ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வதக்கி அரைச்ச மசாலா தான், நல்லா வதக்க வேண்டாம், டேரெக்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக குழம்பு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாட்ட குழம்பு வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நார்மலாக வைக்க போகிறேன், அதனால் இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான். தேங்காய் போட, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவுமே இல்லை. சிம்பிளான குழம்பு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பை செக் பண்ணிவிட்டு குக்கரை விசில் போட்டு, இப்போ குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. நான் ஒரு ஏழு விசில் விட போகிறேன் எங்கள் குக்கருக்கு. உங்களுக்கு எவ்வளோ விசில் போடணுமோ அந்த வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு சரியாக இருக்குது. இப்போ மூடி போட்டுக்கலாம். குக்கரை மூடியாச்சு, விசில் போட்டாச்சு. ஒரு ஏழு விசில் வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழு விசில் விட்டுக்கிறேன். அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏழு விசில் வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக நம்மளுக்கு குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக மல்லியலை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நம்முடைய சூப்பரான மட்டன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு, தேங்காய் இல்லை, பெரிய வெங்காயம் போடலை, எதுவுமே போடல, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இந்த அளவுக்கு திக்னஸில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னே நம்ம இறக்கிட்டோம்னா நம்முடைய சூப்பரான சிம்பிளான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.